ஜென்சி வாடா.
அந்த பொண்ணு ஏன் அழுதுன்னு நான் ஒரு ரீசன் சொல்லட்டுமா?
சொல்லு.
அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு உங்களுக்கு வந்து ஸ்கூல் போயிடக்கூடாது, ஸ்கூல் ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுறக்கூடாது, அங்கேருந்தே ஆரம்பிச்சிடறானுங்க. பின்னாடி போகிறானுங்க, ஃபாலோ பண்ணுறானுங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணுறானுங்க, தொல்லை பண்ணுறானுங்க. அந்த பொண்ணுக்கு பிடிக்கலனா கூட தொல்லை பண்ணுறானுங்க. அந்த பொண்ணோட வீட்டை பற்றி கூட தெரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு சும்மா பேசினா கூட அது வந்து எதாவது தப்பாக நினச்சி அந்த பொண்ணை ஏதாச்சும் இது பண்ணி அங்கேயும் விட மாட்றானுங்க. காலேஜ் போனால் விட மாட்றானுங்க, பஸ்ஸில் போனால் விட மாட்றானுங்க.
அதெல்லாம் வந்து 2007 அந்த காலம். சரி, 2024 பொண்ணு தான் விட மாட்டேது பசங்க.
யார் சொன்னா?
நான் ஒரு கேம் சொல்லி தரேன், அது புரியுதா மட்டும் பாரு.
ஆ ம்
புரிஞ்சா விளையாடலாம், ஓகேவாடா? வாய்ந்துரு. முதல்ல ப்ளஸ் போட்டுக்கணும், சின்னதாக போட்டுக்கலாம்.
சின்னதா இது பெருசாக தான் போடலாம்.
நோ, சின்னதாக எதுக்குண்ணா போடுறீங்க? அது எதுனா பெருசாக தான் போடுங்கண்ணா.
என்ன இப்போ நோட்டு நான் யாருது இது?
ஆ ஆ இல்லை இல்லை, எந்த
உங்களுக்கு தான் இது. அதான் கொஞ்சம் சின்னதாக போடுறாரு. உங்களுது அப்புறம் உங்களுக்கு தான் இல்லை இது பாசம்.
நாங்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு கதை எழுதி தான் வரப்போகிறோம் Trichyலேருந்து அப்படின்னு வந்துட்டேன்.
ஓகே, பெருசாக போட்டோமா?
பெருசு இது பெருசு மாதிரி இல்லையா, சிறுவை மாதிரி இது.
சரி, சிலுவையாகவே இருக்கட்டும்.
சரி விடு.
இங்கே வந்து ஹீரோ பேர்,
ஆ
ம்
இங்கே வந்து ஹீரோயின் பேர். ஸ்பெல்லிங் தெரியாது, இப்படி வச்சுங்க ஹீரோயின்.
ஆ
இங்கே வந்து மூவி நேம்,
ஆ
மூவி ஸ்பீலிங் கரெக்டா? okay,
Movie correct. இங்கே வந்து சாங்கு, மூவியோட சாங்கு.
மூவி இது கரெக்டா இது?
ஏ ஓகே போடா,
மூவி கரெக்டு.
இல்லை அப்போ அவன் தெரியல தப்புன்றது.
சாங்கு. ஓகேவா?
ஆ
ம்
இங்கே வந்து அதை ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் தான் எழுதணும்.
ம்
ம்
இப்போ ஹீரோ ஒரு பேர் வந்து சும்மா சூர்யா சார் பேர் வச்சுக்கிறேன், எஸ்.
ம் ம் ம்
அந்த படத்தில் வச்ச ஹீரோயின் பேர் பூஜா ஹெக்டே, பி.
ம் ம் ம்
ஓகேவா? அந்த மூவி பேர் வந்து ரெட்ரோ, ஆர்.
ம்
அந்த பாடத்தில் வர்றதுன்னா ஒரு பாட்டு கனிமா
ம்
ஆத்தி சந்தன கட்டை, ஆத்தி பம்பர கட்டை.
காப்பிரைட் போட்டுருவாங்க.
ம்
இப்போ இதை வந்து நான் எழுதி கொடுத்துருவேன், என் மனசில் நினச்சிப்பேன், உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், எழுதி கொடுத்துருவேன்.
ம் ம் இந்த மாதிரி எழுதி கொடுத்துருவீங்க. ம் யார் ஹீரோ யார்?
நீங்கள் இதை கரெக்டாக கண்டுபிடிக்கணும்.
எஸ்னா சூரி கூட இருக்காரு.
எஸ்னா சூரிய இருக்காரு, சிவகார்த்திகேயன் இருக்காரு, ஆ அது மாதிரி சொல்லணும்.
ஆ அந்த மாதிரி நம்ம வந்து அப்படி சொல்லணும்.
சரி, ஏதோ ஒன்று புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஏதோ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
நீங்கள்
ஆ ஓகேவா?
நீங்கள் வந்து எடுத்தாங்க, நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஏத்துறவா?
ம்
ம் ம்
இப்போ தான் போட்டீங்களா எஸ்? மறுபடியும் போகிறீங்க?
நான் வேற ஏசுப்பேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் யாருன்னு
ஆ
டேய், நான் ஹீரோ போட்டதே கண்டுபிடிச்சேன்டா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயோ, ம்
இன்னும் மறுபடியும் போய் போகிறீங்க?
அது வரும்.
வருமா? ஏய்,
ம்
இப்போ மாமன் படம்லாம் எழுதிக்காதீங்க சரிங்களா? அது பொண்ணு பேர், அந்த பொண்ணு பேர்லாம் எனக்கு தெரியாது சரிங்களா?
எப்படா கண்டுபிடிச்ச?
அந்த ஹீரோயின் பேர்
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
இதை கண்டே பிடிக்க முடியாது உங்களால.
கமல்ஹாசன்,
ஆ
கௌதமி.
கௌதமி, பாபநாசம்.
அட அட
இது வந்து
என்ன ஏ
கொட்டிக்காரி, அது ஏவே வராது,
ஆ
ஈ தான்
ஒய் வரும்.
ஏய் பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்.
அப்புறம்
இதெல்லாம் நான் பொண்ணுங்க கூட விளையாடுவேன், ஜாலியாக இருக்கும்.
இப்படி செய்யுது.
இருக்குது அந்த மாதிரியே
இருக்குது, கண்டே பிடிக்க முடியாது.
இப்படி வச்சுக்கிறா.
பா எஸ் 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 எம் கண்டுபிடிங்க.
உனக்கு என்ன தோந்தாடா? இது வந்து கண்டிப்பாக சூர்யா தான்.
ம் தப்பு.
தப்பு
தப்பா?
நீங்கள் சரி.
சிவகார்த்திகேயன், Sarathkumar, Sivakumar, S J Suryah.
தப்பு.
சுவாசா சுசரா சூசா சூசோ.
எஸ்ல வேற என்னப்பா பேர் இருக்குது?
Soundar.
டேய் ஹீரோடா நீ?
Cameraman Soundar.
ஹீரோ நீ?
அது நானு, அது நானு.
ஒத்துக்கிறீங்களா? தெரியலண்ணே.
தெரியல.
தெரியல.
எஸ்டிஆர். ஸ்னேகா. ஸ்னேகா.
சிலம்பாட்டம்.
சிலம்பாட்டம். மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சா வச்சு தச்சான் தச்சான்.
படி எப்படி பிடிச்சான் பாரு.
நான் இந்த அப்படிங்க.
படமே பார்த்துக்கடாண்ணா. இவன் இவங்கிட்ட ஏன்னா குத்திங்க.
இருண்ணா
ஆமாடா, அவனுக்கு தெரிஞ்ச ஒரே படம் வாழை.
இது இது தெரியும். ராயன்.
இப்போ ஸ்வீட் ஆண்டு போயிட்டு வந்தான்.
இருண்ணா
எழுதும் போதே கண்டுபிடிச்சிட்ட படம் பேரு.
ஏய், இது ஹீரோடா. ஆறு
அதான் அது என்ன படம் போட போறான்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. கரெக்டாக அதான் போட்டான்.
ஆறு யாரு?
ரஜினி.
அடம்
இருண்ணா இருண்ணா, எழுதுறதுக்குள்ளே கண்டுபிடிச்சா எப்படி அவரா?
ரஜினி கௌதமி படிக்காதவன்.
வேற எதுவும் இருங்க.
தமிழ்
எதுவியா மாட்டியா?
தமிழ் படம் தான்.
படம் தான் அது.
நான் ஹீரோயின் பேர் தெரியல.
ஐயோ
ஐயோ சாமி.
நான் கஷ்டப்படலாம், கொஞ்சம் கஷ்டப்படல.
சரி சரி சரி, தெரியும்
என்ன அதான் தெரியுமா உனக்கு?
நீ எழுது.
தெரியும் தெரியும். டி தனுஷ்.
தனுஷ்.
ம் ம்
ஏ அனுஷ்கா.
அனுஷ்கா அது அருந்து சொல்ல நடிச்சது.
நான் அப்படி கிடையாது. நீ தான் கேட்டுனே இருக்கக்கூடாது. ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று சொல்லலாம்.
மாரி
மாறில சாய் பல்லவிடா. ஃபர்ஸ்ட்ல யாரு?
எனக்கேவா? டேய்
காஜல் அகர்வால்.
காஜல் அகர்வால்.
படம் பார்க்குறவன்டா அதை வெற்றி படத்தை தெரிஞ்சுக்கிறவன்.
தனுஷ் படம் ஏழை இறைவனி.
ஓ அந்த பாட்டு தேவதையை கண்டு காதல் கொண்டேன்ல அது.
காதல் கொண்டேன். அவனுக்கு எந்த ஆளுக்கும் அறிவு இல்லையே.
அந்த அளவுக்கு தெரியாது. தனுஷ் படம்
மதியான்றா
மரியானை
சரி, தெரியலையா?
தெரியல, எனக்கு தெரியல,
தெரியல.
தெரியலையா?
தெரியல.
டி தனுஷ், ஏ ஹன்சிகா.
ம் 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 அது மாப்பிள.
ஆமா உசு உசுமல்லா அரசு உசுமல்லா அரசு உசு.
அந்த படமே கிடையாது முதல்ல.
ஆமா அந்த
சரி, வேற எதுவா?
எதிரி செருப்பை தடிப்போம் உன்னை.
இரு.
அதான் நீ இவனுக்கு படம் பேரே தெரியாது. இவனுக்கு இவன் என்ன இவ்வளோ புதுசா எழுதிறானேன்னு பார்த்தேன்.
தலைவன் படம்
ஆ
ம் இரு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார் இவனை.
சொல்லுங்க.
ம்
ரஜினி.
ஆ
ம் சொல்லுங்க
ஆ சொல்லுங்க, கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க.
ராரா சரி சரி.
சொல்லுங்க. ஹீரோயின் பேர்ல யார் சொல்லுவா?
ஜோதிகாடா.
ஜோதிகா.
ஆ சரி,
சந்திரமுகிய.
சாசி தான் வரும்.
ஆமாம் ஜோதிகா ரஜினி கம்போ சந்திரமுகி.
ஆ சந்திரமுகி மட்டும்தான்.
இப்போ ஜோ கிடையாது, ஜே கிடையாது.
டேய் சொல்றா, விஷயம் தெரியாது பேசுறா, சொல்றா.
மூவி நேமா இது? எஸ்.
எஸ்.
ஆமா, எஸ் மூவி நேமே. சின்ன பசங்க மாதிரி வந்து பழைய படத்துல நினச்சிக்கிறீங்க.
குசேலன்ல கூட கே தானே வரும்.
குசேலண்ணா
ஜே ஜேல வேற யார் பேர் இருக்குது?
2
இருங்க இருங்க, இன்னொரு அடி வாங்க போறேன்.
1.
சரி சொல்ல கேட்போம்.
முடிச்சா? தெரியலையா?
தெரில.
தெரியலையா? ரவி மோகன்.
என்ன மூஞ்சி போன பேர்.
என்ன இது?
அப்ப ஃபர்ஸ்ட் ஜெயம் ரவி தானே?
ஜெனிலியா, சந்தோஷ் சந்தோஷ் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
யாரோ என் நெஞ்சை தீண்டிய டப்பு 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 டப்பு.
யாரோ நெஞ்சை தெரிஞ்சு சந்தோஷம் வர கிடையாது.
அந்த படம் தான்.
அந்த படம் கிடையாது, அந்த படம்
ஐஸ் ஆடு போவோம், அதுதான் படம். அது ஐஸ் ஆடு போவோம், அந்த படம் தான் அது.
அது வந்து தனுஷ்
அது அந்த படம் இல்லை, அது வந்து இது யாரோ நெஞ்சை தெரிஞ்சு வந்து உத்தம புத்திரன் தான் அதுவும்.
நோ, அந்த படம் அது என்ன?
அதானே ப்ரோ?
ஐஸ் ஆடு போவோம், அதுதான் படம் அது.
Wait a minute.
Vishal,
Hansika, Anushka, Vishal Anushka என்ன படம்? இந்த படம் வந்துச்சுடா.
டேய் அஞ்சலி, விஷால் தானே?
முடியாது. அது நான் எப்படி சொல்றேன்? சொல்ல நான் சொல்லிட்டாடா.
சரி.
மக்களே, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஆனா இவ்வளோ கஷ்டமா இருக்குது இந்த game.
What bro, it's very wrong bro.
நான் டைம் போட்டா
ஏய் வீணா விஷால் கிடையாதுடா,
எதுவுமே வர மாட்டேங்குது. ஆ
விஜய்டா.
விஜய், விஜய் மன்,
வி பேர் போட்டுக்கிறேன், நீ நான் தளபதி பேரை சொல்ல மாட்டேன். நீ
விஜய், அனுஷ்கா, வேட்டைக்காரனு, கரிகால கால போல கருத்திருக்குது உடலு
வேட்டைக்காரன். கலந்து ஒண்டல் இல்ல, ஒண்டல் இல்ல,
கோடல் இல்லாத கோடல்
உடலு.
கொடல கொடல இல்ல, உடலு.
எப்படி கண்டுபிடிச்சாங்க பாரு.
ஏடியா
வீய போய் நீங்க என்னடான்னா
இப்படி வச்சுது.
மீன் போட்டோடனே 68 படம் என் மைண்ட் ஓடுனுது.
சரி, ஏ போடலாம், இல்லை ஐ கூட யோசிக்குங்க. அது ஸ்பெல்லிங் தெரியல, அதனால
எஸ்ஜே சூர்யா.
ஆ
யோசிங்கப்பா சீக்கிரம்.
சொல்லு.
நான் தெரியலையா? சரத்குமாரா, தேவயானியா, சூரிய வம்சம், ஐயா துறை.
ஐயா தோரன் பத்து பேர் வந்து ஐயா தோரன்றது ஐயா படம்.
படம் இல்லையா? கீழே யார் தர? கமல்ஹாசன். வேற கீழே வேற யார் ஹீரோ பேரு?
ம் இது இரு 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 அமைதியா நான் கண்டுபிடிச்சு இரு. நான் இப்படி யோசிச்சேன்டா, அதை யோசிச்சேன். ஏ போடுங்க. ஆண்ட்ரியா, கார்த்திக் ஆண்ட்ரியா 1001 உன் மேல அவன் யோசிச்சீங்க. நான் இப்பதான் யோசிக்கிறேன், ஏதோ Fail fail.
Fail fail.
ஏ ரயோன,
Ajith Kumar, Nayanthara.
Ajithkumar, Nayanthara, Viswasam.
ஆஹா, விஸ்வாசம்.
அதான் விஸ்வாசம். இது என்னடா பாட்டே? ஏல
விஸ்வாசத்துல அச்சி தூக்கு அச்சி தூக்கு அச்சி தூக்கு ஏ தூக்கு தூக்கு அச்சி தூக்கு. நான் இப்போ தின்தக்கு தினுதா ஏ துண்ணாக்கு துண்ணாக்கு துண்டாக்கு தின்தா.
துணுக்கு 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 துணுக்கு.
இந்த எஸ்சி 3 டிஎஸ்சி ஐஎஸ்சி
விஜய், த்ரிஷா.
யோசி எஸ்சி தெரியலையா?
இருடா.
ஓ கருணா வாங்க.
இரு இரு இரு.
அவர்கிட்ட கேளு.
செம்மடிக்குது இவரு.
இங்க வாங்க.
ஹலோ, விஜய் த்ரிஷா,
நான் அந்த வீட்டுக்கு பார்த்தா
விக்ரம் த்ரிஷா. யார் எதுனா இது?
இவரு.
நீயா? சந்தோஷம். அப்படா கண்டிப்பா முடிய முடியாது.
நான் சொல்லவா? வெற்றி. இருங்க இப்போ, இருங்க இருங்க. ஹீரோயின் தெரில, படம் தெரில, பாட்டு தெரில. இதுக்கப்புறம் அப்கமிங் மூவிஸ். இதுக்கப்புறம்.